நம்ம தலைவர் பயங்கர கில்லாடியாக இருக்கார். எப்படி சொல்கிற? டாக்டரு அவரை வாக்கிங் போக சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? ஒரு பெரிய படையை சேர்த்துக்கிட்டு என் நடை என் படைன்னு சொல்லி நடைப்பயணமே போயிட்டுருக்காரியா. ஆமாம், ராத்திரி தலைவரை கைது பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்களே, என்னாச்சு? கைது பண்ண தான் வந்தாங்க. ஆனால் தூக்கத்தில் நடக்கிற வியாதியில் தலைவர் எந்திரிச்சு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அப்பாடா, தலைவர் தப்பிச்சிட்டாரு. அதான் இல்லை. ஏன்யா? தூக்கத்திலே நடந்து நேராக அவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாராம். ஆஹா, தவறு செஞ்சால் திருத்திக்க வாய்ப்பு தருவீங்களா? ஏப்பா, செஞ்ச தப்பை திருத்திக்கிறேன்னு சொல்லையில் யாராவது வாய்ப்பு தராமல் இருப்பாங்களா? தாராளமாக வாய்ப்பு தர்றேன். அப்பன்னா நான் மறுபடியும் ஓட்டு போடணும். என்னது, மறுபடியும் ஓட்டு போடணுமா? ஓஹோ, இது அந்த தப்பா? ஏப்பா, வாய்ப்பெல்லாம் தர முடியாது, நீ கிளம்பு. எப்படியெல்லாம் சூசகமாக கேட்குறாங்க பாரு. என்னது, தனக்கும் தேர்தலுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கிறதா தலைவர் மைக்கில் சொல்கிறாரு. எதை வச்சு சொல்கிறாரு? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற தேர்தல் மாதிரி தலைவரும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தொகுதி பக்கம் போவாராம். அதை தான் சிம்பாலிக்காக சொல்கிறாரு. தலைவருக்கு தைரியம் ஜாஸ்தி. ஆமாம். இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.